போய் மேய்வதற்காக அது அந்த நிலத்தையெல்லாம் யாரும் எதுவும் பயன்படுத்தக்கூடாது என்ற அடிப்படையில் தான் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் முறையாக சர்வே செஞ்சு எடுத்து இப்படி கால்நடை வளர்ப்பதற்கு தேவையான வசதி செய்து கொடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் வைத்து, admk ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த வறட்சி வருகின்ற பொழுது நம்முடைய கால்நடைகளுக்கெல்லாம் தீவனம் இலவசமாக கொடுத்தோம், தீவனம் கூட நாங்கள் கொடுத்தோம். இப்படி பல வழியில் செஞ்சோம்.
மத்தியில் அதிகாரத்தில் திமுக இருந்தபோது ஒன்னும் பண்ணல, எங்களுக்கு தயக்கம் இல்லை, மத்திய அரசுகிட்டே கேட்போம், எடப்பாடி திட்டவட்டம். மீனவர்களுடன் உரையாடலில் எடப்பாடி பேசும்போது, மத்தியில் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது மீனவர்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்கள் பற்றியும் மீனவர்களுக்கான பிரச்சினை உடனுக்குடன் தீர்ப்பது பற்றியும் தெளிவாக பேசியிருந்தார்.
அதே போல் மீனவர்கள் புயலால் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு தேவையான வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்தோம். நீங்கள் வந்து கஜா புயல் ஏற்பட்டதுங்க, அதுக்கு போட்டுக்கெல்லாம் நிறைய உதவி செஞ்சோம். வலைகள் இழந்திருந்தால் வலைகள் வாங்கி கொடுத்தோம், போட்டுக்கு மானியம் கொடுத்தோம், ஃபைபர் போட்டுன்னு நினைக்கிறேன், அதுக்கு உண்டான நிதியெல்லாம் நிறைய கொடுத்தோம். இப்படி இயற்கை சீற்றத்தால் அது விவசாயி ஆகட்டும் மீனவராகட்டும் பாதிக்கப்படுகின்ற பொழுது உடனுக்குடன் admk அரசு செயல்பட்டு அந்த புயலுடைய சேதத்தை கணக்கிட்டு அந்த பகுதி மக்களுக்கு மீனவராகட்டும் விவசாயிகளாகட்டும் நிவாரணத் தொகையை முழுமையாக வழங்கிய ஒரே அரசாங்கம் admk அரசாங்கம் தான். இன்றைக்கி கஜா புயலில் நிறைய இடத்துல வந்து சேதமடைஞ்சது. அப்பொழுதெல்லாம் சேதத்தை கணக்கிட்டு நிறைய விவசாயிகளுக்கு கொடுத்தோம். இதெல்லாம் கடற்கரை ஓரமான பகுதி, கோஸ்டல் ஏரியா. இதில் அடிக்கடி புயல் வந்து தாக்கி அதனால் நம்முடைய மீனவர்கள் பாதிப்பாங்க. அதையெல்லாம் நாங்கள் கருத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை இருந்துகிட்டு இருக்குது. நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இது யார் கொடுத்தான்னு உங்களுக்கு தெரியும். மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற காலகட்டத்தில் திமுக அப்போ தமிழகத்தில் ஆண்ட இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார்கள். இன்றைக்கு ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. 16 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக. அப்பொழுதெல்லாம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போதெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து தமிழ்நாடு மீனவர்கள் பாதிக்கின்றார்கள், கச்சத்தீவு இல்லாத காரணத்தால் கச்சத்தீவை மீட்டால் நம்ம மீனவர்கள் வலைகளை உலர வைப்பதற்கும் அங்கே ஓய்வெடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று ஏன் அவர்கள் அதை மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பெறவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி. ஆனால் ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஏதோ பேசுவார்கள், ஆட்சிக்கு வந்தவர்கள் கொடுத்தப்பட்ட வாக்குறுதி மறந்து விடுவார்கள். நாங்கள் அப்படி அல்ல.
admk பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கின்ற தகவல்கள், அதோடு மீனவராகட்டும், விவசாயிகளாகட்டும், கைத்தறி நெசவாளர்களாகட்டும், இன்ற அரசு ஊழியர்கள் பணியாற்றுகின்றவர்களாகட்டும், மத்திய அரசிடமிருந்து ஏதாவது நிதி பெற வேண்டுமா அல்லது கோரிக்கை வலியுறுத்தி குறிப்பிட வேண்டும் என்றால் தயக்கம் இல்லாமல் நாங்கள் மத்திய அரசுகிட்டே கேட்டு பெறுவோம். அதில் எந்தவித மாறுபட்ட கருத்தும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கின்ற மக்கள் தான் முக்கியம். இவர்கள் தான் எங்களுடைய அரசை தேர்ந்தெடுத்தவர்கள். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை உடனடியாக தீர்ப்பது எங்களுடைய கடமை என்ற அடிப்படையில் தான் இதை புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற காலத்திலும் சரி, நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, அதை வலியுறுத்தி அதை செய்து கொடுத்து கொடுத்தோம். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் மத்தியிலேயும் அதிகாரம் வேண்டும், மாநிலத்திலும் அதிகாரம் வேண்டும். அதே மத்தியிலே ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்றால் சில விட்டு கொடுத்துத்தான் ஆக வேண்டும், வேறு வழி கிடையாது. ஆகவேதான் நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் எல்லாம் இன்றைக்கு மத்தியிலே மறுக்கப்படுகிறது. என்னை எதிர்காலத்தில் நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெறுவோம் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. நீங்கள் வைத்த நல்ல கோரிக்கைகள், உங்கள் வாழ்வாதாரம் ஏற்றம் பெற வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற இடர்பாடுகள், பிரச்சனைகள் எல்லாம் இங்கே தெளிவாக எடுத்துச் சொல்கிறீர்கள். அதெல்லாம் எங்களுடைய அரசு மூலியமாக கவனம் செலுத்தி நிறைவேற்றுவதற்குண்டான முயற்சி மேற்கொள்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.